நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டியை தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள மக்களுக்கு பாக்கியலட்சுமி சீரியல் அறிமுகப்படுத்தியது. இந்தச் சீரியலில் இவர் ராதிகா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி வம்சம் என்ற தொலைக்காட்சித் தொடரின் மூலமாக தமிழில் அறிமுகமானார். இந்த தொடரிலேயே பலரது கவனத்தை தனது நடிப்பின் மூலம் ஈர்த்தார். தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி வெளிநாட்டில் கல்வி பயின்றவர். இவர் டெக்சாஸில் கணினி அறிவியலில் என்ஜினியரிங் முடித்துள்ளார் என்பது பலருக்கு தெரியாது. செய்தியாளராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர் நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி. இவருக்கு தற்போது 41 வயது ஆகின்றது. சின்னத்திரை நடிகை ரேஷ்மா தனது இன்ஸ்டாகிராமில் அவர் எடுக்கும் புகைப்படங்களை பதிவிட்டு வருகின்றார். அவ்வரிசையில் அவர் தற்போது பதிவிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக்.